الرحمن الرحيم. إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا إن أول بيت وضع للناس للذي ببكة مبارك وهدى للعالمين والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر إلى آخر الآية. صدق الله العظيم وصدق رسول النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அல்லாஹ்வும் நிகரில்லா அன்புடையமாகிய அல்ல எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு இந்த துல்ஹஜ் மாதத்தின் முதல் ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் என்ற நிலவட்டமாக ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் பன்னிரண்டு மாதங்களை படைத்திருக்கின்றான். இந்த பன்னிரண்டு மாதங்கள்ல நான்கு மாதங்களை புனிதமான சங்கை படுத்திய மாதங்களாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். அதுல தொடர்ந்து மூன்று மாதம், ஒன்று தில்காயிதா, ஜில்ஹிஜ்ஜா, முஹர்ரம். ஏன்னா இந்த அல்லாஹ் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சில இடத்தை அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? புனிதமாக்குவான். அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சில நாட்களை அல்லாஹ் தஆலா புனிதமாக்குவான். சில இரவுகளை அல்லாஹ் தஆலா புனிதமாக்குவான். அவன் இஷ்டம். நான் அல்லாஹ்வுடைய நினைவு சின்னங்களாக அல்லாஹ்வுக்கு பிடிச்சுக்குது நினைவு சின்னங்களாக மூன்று சின்னங்களை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே இதுவரை வைத்திருக்கிறார். கியாமத் நாள் வரை மூன்று சின்னம் அல்லாஹ்வுக்கு பிடித்தமான சின்னமாக இருக்கும். நினைவு சின்னம் இஸ்லாமிய சின்னங்களாக இருக்கும். அது என்ன? இந்த சின்னங்களை பார்வையிடுவதற்கு, அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இந்த மூன்று சின்னங்களை பார்வையிடுவதற்கு உலகமெங்கும் திரும்பும் திசையெல்லாம் இருந்து அல்லாஹ் தஆலா முஸ்லிம்களை, முஃமின்களை வந்து பார்த்துட்டு போங்க, நீங்க லட்சக்கணக்கான பணத்தை என்னுடைய பாதையில் செலவு செய்து நீங்க என்ன செய்யுங்க, டூரிஸ்டா கூட வந்து போங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். எந்த ஒரு இடத்தையும் நீங்க எந்த ஒரு இடத்தையும் பார்வையிடுவதற்காக எந்த ஒரு சமயமும் இது மாதிரி நீங்க டூரிஸ்டா வராது, டூரிஸ்டுக்கு வரக்கூடாது. ஆனால் இஸ்லாம் என்னை சந்திப்பதற்காகவும் என்னுடைய ஹபீபை ஜியாரத் செய்வதற்காகவும் என்னுடைய நினைவு சின்னங்களை நீங்கள் பார்ப்பதற்காகவும் நீங்கள் வாங்கள், யாத்திரையாக வாங்கள். அதுதான் ஹஜ்.
உலகமெங்கும் திரும்பும் திசையெல்லாம் இருந்து ஹாஜிகள் படையெடுத்து மக்காவுக்கு சென்று கொண்டிருக்கின்றார்கள். உலகத்தில் இருக்கின்ற எத்தனையோ விமான நிலையங்களில் தினந்தோறும் விமானங்கள் மக்காவை நோக்கி இறைவனை சந்திப்பதற்காக படையெடுத்து சென்ற வண்ணம் சென்ற வண்ணம் உள்ளாக உள்ளாக இருக்கின்றது. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இடம். ஆனா சில இடத்துல அல்லாஹ் தஆலா சில இடத்தை அல்லாஹ் தஆலா பார்த்தாலே நன்மை கொடுப்பான். அந்த விதியில எது அந்த ரீதியில காபத்துல்லாவை யார் பார்த்துக் கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு வந்து நன்மை எழுதிட்டே இருப்பான். ஆனா இந்த பள்ளிக்கு வந்து தொழுதா தான் நன்மை, ஆனால் காபத்துல்லாவை பார்க்க பார்க்க நன்மை நமக்கு எழுதிட்டு வந்துட்டே இருக்கும். அதே போல காபத்துல்லாவில் இரண்டு ரக்கா தொழுவது உலகத்தில் இருக்கிற எந்த மஸ்ஜித்ல தொழுதாலும் அவரோட நன்மை கிடைக்காது. காபத்துல்லாவில இரண்டு ரக்கா ஒரு லட்சம் நன்மை. அதே போல் பைத்துல் முகத்தஸில் ரெண்டு ரக்கா தொழுவது ஐம்பதாயிரம் நன்மை. அதே போல் மஸ்ஜித் நபவி மதீனாவில் தொழுவது இருபத்தஞ்சாயிரம் நன்மை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். இதுக்கு அல்லாஹ் பிடித்தமான சின்னம். அதே போல தான் அல்லாஹ் தஆலா இந்த ஜில்ஹஜ் மாதத்துடைய பத்து இரவுகளின் மீது சத்தியம் செய்கின்றான். அல்லாஹ் எந்த ஒரு இரவிற்கும் இந்த இரவை தவிர எந்த இரவையும் சத்தியம் செய்து சொல்லவில்லை. அல்லாஹ் வல் ஃபஜ்ர், இரவுகளின் அதிகாலையின் அதிகாலையின் மீது சத்தியமாக அப்படின்னா அரஃபாவுடைய நாள், அரஃபாவுடைய நாளே அதுக்கு அடுத்த நாள் அல்லாஹ் கொடுக்கிறான். அதிகாலையின் மீது சத்தியமாக, வலயாலின் அஷ்ர், பத்து இரவுகளின் மீது சத்தியமாக. இரவு என்பது பிரம்மாண்டமும், மனிதர்களால் படைக்க முடியாத இரவை, மனிதர்களால் இரவையும் பகலையும் உருவாக்க முடியாத பிரம்மாண்டம். இந்த பிரம்மாண்டத்தின் மூலியமாக தான் அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்கின்றான். ஆகிய இந்த பத்து இரவின் மீது அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்து சொல்கின்றான். எந்த இரவுக்கும் அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்லவில்லை, மாறாக இந்த பத்து இரவுக்கும் சத்தியம் செய்து சொல்கின்றான். அல்லாஹ் வருஷத்துல மூன்று முப்பது நாளை புனிதமாக ஆக்கியிருக்கின்றான். அவருக்கு பிடிக்க ரொம்ப இந்த முப்பது நாளும். அது என்ன நாள்? ஒன்று ரமலானுடைய கடைசி பத்து நாள், ரமலானுடைய ஒற்றைப்படை லைலத்துல் கத்ர் இரவு, எந்தெந்த இரவு இருக்கின்றத எல்லா இரவும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால ரொம்ப பிடிக்கும் அந்த எந்த இரவு, அந்த லைலத்துல் கத்ர் இரவு இருக்கிறதுனால அது ரமலானுடைய கடைசி பத்து ரொம்ப பிடிக்கும் அல்லாஹ்வுக்கு. அதனால அது மிக புனிதமானது. அதே போல இப்ப இருக்கிற ஜில்ஹிஜ்ஜாவுடைய மாதம். இந்த மாதத்திலே பத்து நாள் பத்து இரவு அல்லாஹ் ரொம்ப பிடிக்கும். அதனால்தான் பிடிக்கிறதால்தான் அல்லாஹ் தான் சத்தியம் செய்து சொல்கின்றான். அதே போல வரக்கூடிய முஹர்ரம் மாதத்துடைய பத்து நாளும் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மூன்றுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கின்றது. இது ரெண்டுக்கும் மிக மிக நெருக்கமாக இருக்கின்றது. ரமலானுடைய கடைசி பத்துல நாம் ரமலானுடைய கடைசி பத்து நாம் எந்த அளவுக்கு விளங்கி இருக்கின்றோம் கண்ணியமானவர்களே? என்ன நினைக்கிறோம்? ரமலானுடைய கடைசி பத்து மிக அதிக நன்மை தரக்கூடியது, அது எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா எந்த மாதத்தை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ல, ரமலானை பற்றி தான், ரமலான் மாதத்தை பற்றி தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கின்றான். மீதி பதினோரு மாதங்களோட பேர் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்ல. ஆனால் பத்து இரவு பத்தி எந்த பத்து இரவு பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ல, ஆனால் ஜில்ஹஜ் மாதத்துடைய பத்து இரவை பற்றி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கின்றான். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒற்றை இரவு இருக்கிறது லைலத்துல் கத்ர் இரவு. அதே போல இந்த ஜில்ஹிஜ்ஜாவுடைய பத்தாவது ஒன்பதாவது நாள் அரஃபாவுடைய இரவு இருக்கின்றது. லைலத்துல் கத்ர் இரவுக்கு சமமான நன்மை தரக்கூடிய ஒரு இரவாக அரஃபாவுடைய இரவு இருக்கின்றது. அதே போல அதிகாலையின் மீது சத்தியமாக, முற்பகலின் மீது சத்தியமாக, ஒற்றை இரவின் மீது சத்தியமாக என்று சொல்கிறார் அல்லாஹ். முற்பகல் குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தின் மீது சத்தியமாக என்று சொல்றான். ஆகவே கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆகையால ரமலான் ரமலானுக்கு ஈடாக இந்த மாதத்திலும் அல்லாஹ் தஆலா நன்மை அள்ளி அள்ளி தரான். எந்த மாதத்துல? இந்த மாதத்துல குறிப்பா இந்த பத்து நாள்ல அதிக நன்மை அல்லாஹ் தஆலா தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜில்ஹிஜ்ஜாவுடைய மாதம் இருக்கிறது. ஜில்ஹிஜ்ஜாவுடைய மாதம் என்பது இஸ்லாமிய மாதத்தின் பதினாறாவது மாதமாக இருக்கின்றது. இஸ்லாமிய மாதங்கள் எத்தனை? பன்னிரண்டு மாதம். இன்னைக்கு எல்லாமே பன்னிரண்டு மாதம் தான். எல்லாமே எல்லா எந்த சமூகத்தை எடுத்து பாருங்க, இந்த மாதங்கள் பன்னிரண்டு. இஸ்லாமிய மாதத்தின் பதினோரு மாதமாக ஜில்ஹிஜ்ஜாவுடைய மாதம் இருக்கின்றது. இந்த மாதத்திற்கு தனி பிரத்யேகமான சிறப்புகளை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கின்றான். ஒன்று, இந்த மாதத்தில் ஐந்து கடமைகளும் ஒரே நேரத்தில் நிறைவேற்றலாம். ஒன்று, என்ன செய்யலாம்? கலிமா ஓதி ஒருத்தர் இஸ்லாத்துக்குள்ள வரலாம். ஒண்ணு. இரண்டாவது, ஒருத்தர் கலிமா ஓதுனா அவர் இஸ்லாம் இஸ்லாம் முஸ்லீம் ஆயிடலாம். இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ்ஜு. அஞ்சாவது ஹஜ்ஜி ஹஜ்ஜி கடமை. இந்த மாதம் ஹஜ்ஜுடைய மாதம். மீதி நாலு பத்தி பேசுவோம். ஒருத்தர் ஜக்காத்து கொடுக்கிறாரு, ஒருத்தர் குர்பானி கொடுக்கிறாரு அப்படின்னா குர்பானியும் ஜக்காத் ஒன்றுதான், அல்லாஹ்வின் பாதையில் கொடுக்கக்கூடியது. ஜக்காத் என்பது பணமாக பொருளாக கொடுக்க கொடுக்கப்படுறது தான் ஜக்காத். ஆனால் குர்பானி என்பது இந்த உயிரை தான் பணியுது.
இதுதான் தர்மம் தானே? ஏன் இந்த மாதத்துல குர்பானியை ஏன் கடமாக்கணும்? அல்லாஹ் அல்லாஹ் ஐந்து இந்த தேதியிலிருந்து அஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்ன ஒரு நபி தோன்றினார். ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு அந்த நபியின் பேர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இந்த நபியை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள், யூதர்களும் ஏற்றுக்கொள்வார்கள், கிறிஸ்துவர்களும் நசாராக்களும் இந்த நபியை ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் வைக்கிற பேர் அப்ரஹாம் என்று சொல்வார்கள். காபிர்களும் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதில் இஸ்லாமியர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பொது பொது மனிதன், ஒரு பொது நபி. இறை தூதர் ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு தோன்றிய, எங்கே தோன்றினார்? ஈராக் நகரில் பாக்தாத் என்ற நகரத்திலிருந்து நூறு கிலோமீட்டர் பாபிலின் என்ற கிராமத்தில் இடத்தில் தோன்றினார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கலாச்சாரம் ஆரம்ப கட்ட ஆரம்ப காலத்துல மூன்று நாடுகளுக்கு பரவி இருந்தது. ஷாம், மிஸ்ர், அரபு. அதற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கல்ச்சர் உலகம் எங்கும் பரவியது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய கல்ச்சரை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை சொல்லாத நம்மளால யாருமே கடந்து போக முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை சொல்லாதவர் முஸ்லிமாக கூட இருக்க முடியாது. ஏன்னா தொழுகை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய பேரை சொல்லி தான் நம்ம தொழுகிறோம். அத்தகையத்துல சொல்றோமா இல்லையா? அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் சொல்றோமா இல்லையா? ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு ஒரு நபி தோன்றினார் இப்ராஹிம். அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அடுக்கடுக்கான சோதனைகளை கொடுத்தான். அவர் பிறப்பிலே சோதனையாளர். ஒரு கட்டத்துல எண்பத்தி ஆறு வருஷம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்கல. எண்பத்தி ஆறு வருடம் வரை குழந்தை இல்லாத தவித்துக் கொண்டிருந்தார். யார்? இப்ராஹிம் நபி. அல்லாஹ் கேட்டுட்டே இருந்தான். யாரு? இப்ராஹிம் நபி கேட்டுட்டே, நான் கொடுப்பேன், ஒரு காலம் வரும் நான் கொடுப்பேன். நம்ம என்ன செய்வோம்? அட போப்பா, வேலை கல்யாணம் பண்ணிக்குவோம். ஐயா அல்லாஹ்க்கு வேலை இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரங்க ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு எனக்கு என்ன குழந்தை இல்ல? நம்ம செய்யுமா இல்லையா? நான் அந்த மாதிரி இல்ல, பொறுமையா இருந்து கேட்டார். எண்பத்தி ஆறு வருடத்திற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு குழந்தையை கொடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி சொல்றாங்க, நான் வந்து குழந்தை பெற்றுக்கிற நிலைமையில இல்ல, எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு, எனக்கு வரக்கூடிய மாதவிடாய் நின்று விட்டது, அந்த இது இல்ல, சான்ஸ் இல்ல, கர்ப்பப்பை இல்ல, சுருங்கி விட்டது அப்படின்றாங்க. யாரு? இப்ராஹிம் நபியுடைய மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் நற்செய்தி சொல்கிறார், உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், கண்டிப்பா அந்த குழந்தை இந்த உலகத்தை ஆட்சி ஆகும். இந்த உலகத்துல அந்த குழந்தையோட பேரு கியாமத் வரை அந்த குழந்தையோட பேர் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பிறத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ஒரு குழந்தை கொடுத்தான் அல்லாஹ். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்தது எங்க? மிஸ்ர்ல. அவர் பழகிட்டது எங்க? மக்கால. கிட்டத்தட்ட ஆயிரம் மைல் இருக்கும். சவுதிக்கு கல்ஃப் கண்ட்ரிக்கு போறவங்களுக்கு தெரியும், மிஸ்ருக்கும் இந்த சவுதிக்கு எவ்வளவு தூரம் இருக்கிறது. அந்த மாதிரி வாலிப ஒரு குழந்தை நடக்கக்கூடிய நேரத்துல ஆரம்பத்துல சொன்னதுதான், உன்னுடைய மனைவியும் உன்னுடைய குழந்தையும் தாய் தண்ணி இல்லாத பாலைவனத்தில் ஐந்தாயிரம் வருடத்திற்கு முன்பு காபத்துல்லா இருந்தது. காபத்துல்லா வந்து மனிதர்கள் படைப்பதற்கு முன்பே அல்லாஹ் தஆலா காபத்துல்லாவை எழுப்பி விட்டார். அந்த காபத்துல்லாவை கட்டியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மீண்டும் அதுக்கு பிறகு எத்தனை நபிமார்கள் கட்டினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபத்துல்லாவை கட்டினார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பு மலக்குமார்கள் அந்த இப்ராஹிம் அலை காபத்துல்லாவை கட்டினார்கள். அந்த இடத்துல போய் விழுறான் குழந்தையா, பால் குடிக்கிற குழந்தை. அப்ப அந்த தாய் கேட்கிறாங்க கணவரை பார்த்து, விட்டுட்டு நீ திரும்பி வரா, திரும்பி வரா, திரும்பி பார்க்க கூடாது. நான் யாரு? அல்லாஹ்வுடைய கட்டளை, உன்னுடைய மனைவியோட மக்களை விட்டுட்டு நீ திரும்பி பார்க்க கூடாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விட்டார். விட்டுட்டு போற அல்லாஹ் அவரை குர்ஆன்ல பதிவாகிறது. ஏங்க திரும்பி போ பார்க்காத போறீங்க, என்னுடைய உடம்புல ஈரம் இருக்கிற வரைக்கும் உன்னுடைய குழந்தைக்கு நான் பால் கொடுப்பேன். யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மனைவி ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க. அப்போ வாயை திறக்கல, மீண்டும் கேட்கிறாங்க, இது என்ன அல்லாஹ்வுடைய கட்டளை, ஆண் தலாக் அவ்வளவுதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அன்று செய்த துஆ, ரப்பி ஜஅல்னி முகீம ஸலா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அன்னைக்கு துஆ செஞ்சார். இன்னைக்கு எத்தனையோ பேர் நம்ம இந்தியாவில இருக்கிறவங்க கூட கல்ஃப்ல போய் வேலை செய்து இங்க தொழிலாள தொழில் அதிபரா இருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்தார், இந்த தேசத்தை, இந்த மண்ணை, இந்த மண்ணில் என்னுடைய மனைவிக்கும் மக்களுக்கும் கியாமத் நாள் வரை இதை பழங்களை கொடு, விதவிதமான பழங்களை கொடு. அதனால்தான் கல்ஃப் கண்ட்ரியில இன்னைக்கு கூட அன்சீசன் பழம் கிடைக்கும். அதுல வெளிநாட்டுக்கு போனவங்களுக்கு தெரியும். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி கேட்கிறாங்க, என்னுடைய பால் இல்லைன்னா உன் பையனை நான் ரத்தத்தை தான் கொடுப்பேன், அந்த ரத்தத்தை குடிச்சு உன் பையனை இறந்துருவான், நானும் இறந்துருவேன். வாயை திறக்கல, துவா செஞ்சுட்டு கிளம்பிட்டார், அவ்வளவுதான். அல்லாஹ் தஆலா அதுக்கு ஜம்ஜம் தண்ணி அதெல்லாம் பேசினா பேசிட்டே போலாம், எல்லாருக்கும் தெரியும். அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா ஒரு ஒன்றரை வயசு குழந்தை, ரெண்டு மூணு வயசு குழந்தை வரைக்கும், ஆறு வயசு குழந்தை வரைக்கும் வந்துட்டு போயிட்டு இருந்தார். ஆறு வயசுக்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கனவு போடுறான். அப்ப குழந்தை நடக்குது. அந்த நேரத்துல மிஸ்ர்ல இருக்கிறார் யார்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் இருக்கிறார். இவங்க எங்க இருக்கிறாங்க? தாயை தன் தாய மகனும் மக்கால இருக்கிறாங்க.
وقال يا أبت افعل قلنا يا نار كلي وقال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. மகனே, என் அன்பு மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடக்கூடிய கனவு பார்த்தேன். உடனே சொல்றாரு பையன், ஏன் இந்த இந்த வயசுல யாரோ கனவு போட்டான்ல? அல்லாஹ் சின்ன வயசுலயே கனவு கொடுக்க தானே, சின்ன வயசுலயே கனவு கொடுக்க தானே, ஏன் இந்த வயசுல கொடுத்தானா? ஒரு தந்தைக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு தந்தைக்கு இங்க வேலை செய்யற மலையாளிகளுக்கு நல்லா புரியும் நினைக்கிறேன். இங்க வேலை செய்துட்டு போவாங்க. போய் பையன் வளர்ந்து பையன் தான் தன்னை எதிரில் வந்து நின்றா எவ்வளவு சந்தோஷப்படுவாங்க தந்தை. ஆ, என் பையன் நான் வேலைக்கு போக சொல்ல சின்ன குழந்தையா இருந்தான், என்ன ஏர்போர்ட்ல வந்து வர இருக்கிறான், என் என்னுடைய பையன் சைக்கிள் ஓட்டுறான், என்னுடைய பையன் ஸ்கூலுக்கு போறான், என்னுடைய பையன் பைக் ஓட்டுறான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாரு? வெளிநாட்டுக்கு போயிட்டு வரவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய பையனை ரசிப்பாங்க, பார்த்து பார்ப்பாங்க. ஆ, என் பையன் தூணாலும் என்ன செய்வார்? ஆ, என் பையன் எவ்வளவு பெருசு வந்துட்டான், எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஏன்னா விரும்புற நேரம் சின்ன வயசுல ஒரு பசங்க சின்ன வயசுல தாயுடைய பால் குடி மணி தான், அவ்வளவுதான், அவ்வளவுதான் தெரியும். ஒரு ரெண்டு வயசு வரைக்கும் அப்பாவுடைய பாசம் இருக்காது குழந்தைகளுக்கு. இதான் இயல்பு. அம்மா அம்மா தான், அம்மாவுடைய மணி தான், அவ்வளவுதான். அதே அவ்வளவுதான். வளர்ந்த பிறகு ஒரு தொழில் செய்தா தந்தை என்ன செய்வாங்க? கூட ஒத்துழைப்பு கொடுக்கும் குழந்தை. அப்ப தந்தைக்கு என்ன ஆகும்? குழந்தை மேல அதிக ஆசை வரும். அப்ப அதிகமா என்ன செய்வாரு? ஆசத்தை ஆசத்தை ஆசையை காட்டுவார். ஆ, நம்ம பையன் கேட்கறான் வாங்கி கொடுக்கலாம், என்ன கேட்கறான் வாங்கி, ஏன்னா பையன் வந்துட்டான்ல. அந்த நேரத்துல பையன் வளர்ந்து கைப்பிடிச்சு வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ஒரு சோதனை போடுறான். அந்த மாதிரி ஆசையா இருக்கிற நேரத்துல உன் பையனை நீ பழகி கொடு. அப்ப எப்படி இருக்கு மனசு? சற்று சிந்திங்க. அவர் கனவு பார்க்கறது ஆயிரம் கிலோமீட்டர் தொலைவு. ஆனா இவங்க இருக்கிறது எங்க? இந்த குர்ஆன் சொல்லுங்க, இங்க மக்கால இருக்கிறாங்க. உடனே வர்றாரு, சொல்றாரு, பையன் என்ன சொல்றான்? இறைவன் என்ன சொல்றான் அதை நீங்க நிறைவேற்றுங்க. அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்றான்? குர்பானியை கொடுங்க. அவர் தந்த குழந்தை தன்னுடைய மகனை பலியிடுவதற்காக அவருடைய மனசு எவ்வளவு துடிச்சிருக்குமோ அதே போல் மனிதனும் தன்னுடைய மனைவி மக்களோடு அதிகமாக நேசிக்கக்கூடியது பணம் தான். பணத்துக்கு தான் அதிகமாக மனிதன் உரிமை கொடுப்பான். அதனால தானே வெளியூர்ல எல்லாமே வந்துக்கிறோம். இங்க வந்துக்கிறவங்க யாரும் மொஹல்லாவாசி நிறைய பேர் தான், எல்லாமே வெளியூர்ல இருந்து பழகி வந்தவங்க தான். ஏன் இந்த பணம் இல்லைன்னா நம்மளால எதுவும் செய்ய முடியாதுல்ல? அதனால தான் நம்ம வந்துக்கிறோம். எல்லாரும் பழைக்கத்தானே வந்துக்கிறோம். அந்த பணத்தை நீ என்னுடைய பாதையில செலவு செய்ய குர்பானி என்ற பெயர்ல சொல்லிதான் அல்லாஹ் இந்த மாசத்துல குர்பானியை வைத்திருக்கின்றான். தர்மம் கொடுக்கலாம். இரண்டாவது தொழுகிறோம். பெருநாளுடைய தொழுகையின் மூலமாக, பெருநாளுடைய தொழுகையின் மூலமாக ஐந்து வேளை தொழுகை நிலைநாட்டப்படுகின்றது.
அரஃபாவுடைய நோன்பு, ஒரு மனிதன் அரஃபாவுடைய நோன்பை வைத்தால், ஒரு மனிதன் அரஃபாவுடைய நோன்பை வைத்தால் முன்பின் பாவங்களை மன்னிக்கப்படுகின்றது. பாவமே செய்யணும். முதல்ல ஒரு மனிதன் என்ன செய்யலாம்? கலிமா ஓதலாம். கலிமா ஓதுனால இந்த மாதம், இந்த மாதம் என்பது தக்பீருக்காக ஒதுக்கப்பட்ட மாதம், தக்பீர் என்ற மாதம். ஏன்னா இந்த மாதம் என்பது காபத்துல்லாவில் இருந்து இந்த மாதத்திற்கு பிரத்யேகமான ஒரு தக்பீரை அரசிலிருந்து வந்தது. எப்படின்னா, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்பு அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை படைத்தான். மலக்குமார்கள் தவறு செய்தார்கள். சில விஷயத்தை கேட்டாங்க, இதெல்லாம் சொல்லிட்டு போனா ரொம்ப பெருசாகும். அதனால என்னை நீங்க வணங்குவதற்காக, என்னை பரிகாரம் செய்வதற்காக ஒரு இல்லத்தை அமைய சொல்லி அல்லாஹ் சொன்னான். அதனால்தான் காபத்துல்லா என்று அரசு கீழே அமைக்கப்பட்டது. அந்த காபத்துல்லாவை பூமியில் அல்லாஹ் தஆலா என்ன செய்ய அமைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாவம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தப்பு செய்தார்கள், சொர்க்கத்தில் படைக்கப்பட்டார்கள். சில விஷயங்களுக்காக அவர்கள் உலகத்தில் இறக்கப்பட்டார்கள். துணிமணி இல்லாத இறங்கினார். யாரு? ஆதம் நபி. அல்லாஹ் துணி இல்லாத மணி இல்லாத இறங்கினான். எப்படி துணி கிடைச்சது? அவர் ஒளிஞ்சிருந்த இந்தியாவில் இறங்கினார். ஒரு வரலாறு உண்டு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பல தடவை ஹஜ்ஜுக்கு சென்றார்கள் நடைபாதமாக. இந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கால் கால் பாதம் எங்கெங்கெல்லாம் பட்டதோ அங்கெல்லாம் விவசாயங்கள் மலர்ந்தது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விவசாயங்கள் மலர்ந்தது. அதனால்தான் எங்கெல்லாம் இந்தியாவுடைய விவசாய பூமியா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இதுதான். காபத்துல்லாவை கட்டுவதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அஞ்சு அச அஜர் அசருடைய கல்லை தன் கையால் இந்தியாவிலிருந்து எடுத்து போனார் சொல்லி ஒரு வரலாறு உண்டு. அந்த காபத்துல்லாவுக்கும் இந்தியாவிற்கும் எவ்வளவு பொழுது இருக்குது பாருங்க கண்ணியமானவர்களே. அதனால்தான் காபத்துல்லாவில் நாலு மூலை இருக்கின்றது. ருக்னே ஹிந்து, ருக்னே யமனி, ருக்னே ஷாம், ஒன்று ஹஜர் அஸ்வத். ருக்னே ஹிந்து இந்தியாவை குறிப்பதற்காக, இந்தியாவை அந்த காலத்திலே இந்தியா என்பதே மிளகுகள் ஏற்றுமதி செய்யப்பட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இந்தியாவிலிருந்து தானியங்கள் ஏ- இறக்குமதி செய்யப்பட்டார்கள். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு அந்த காலத்தில் காபத்துல்லா வைத்து பார்த்தால் மலையாளம், இது கேரளா உடைய கேரளா வாசிகள் தான் அதிகம் தொடர்பு கொண்டார்கள். இன்னைக்கு அதனால தான் அவர்கள் உலகம் எங்கும் தொழில் செய்ய முடியுது. நான் அவங்கள மாதிரி மற்றவங்களுக்கு அந்த தைரியம் இல்லை. ஏன்னா அரபுடைய காலத்திலே, அரபுடைய காலத்துக்கு முன்பே மலையாளிகள் என்ன செஞ்சாங்க, வெளிநாட்டுல போய் தொழில் செய்தாங்க. நபி ஸல்லல்லாஹு ஒரு கட்டத்துல என்ன செய்தாங்க, இந்தியாவுக்காக துவா செஞ்சாங்க ஒரு வரலாறு இருக்கின்றது. ஏன்னா பொருளாதாரம் இந்தியாவில். அதுல கண்ணியமானவர்களே, காபத்துல்லாவுக்கு அந்த அளவுக்கு இந்தியா தொடர்பு இருக்குது. ஆனா பிரத்யேகமான ஒரு இபாதத் இந்த மாதத்தில் குர்பானி இருக்கின்றது. குர்பானியோட நாள்ல ஒருத்தர் என்ன செய்யறாரு, நான் குர்பானியோட காசை என்னுடைய அல்லாஹ்வுடைய பாதத்தை நான் கொடுக்குறேன், ஒரு ஏழை குமருக்கு நான் என்ன செய்யறேன், உதவி செய்யறேன் அப்படின்னு யாருன்னா சொன்னா அது தவறு. அது நீ எப்பவுமே குர்பானி கொடுக்குறவங்க என்ன செய்வாங்க, ஏழைகளுக்கும் கொடுப்பாங்க. அவங்க குர்பானி ஒரு ஆடை ஒரு ஒரு ஆடை கொடுக்குறது ஒரு பங்கை கொடுத்துட்டு என்ன செய்வாங்க, அந்த அந்த காசை ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. இவங்க தான் அல்லாஹ்வின் பாதையில் சிலை செய்யக்கூடியவர்கள். குர்பானி ஏழைகள் குர்பானின் பேரில் குர்பானியை நிப்பாட்ட மாட்டார்கள். உண்மையானவர்கள், உண்மையான அல்லாஹ்வுடைய நேசகர்கள், அல்லாஹ்வை அதிகம் விரும்பக்கூடியவர்கள், அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, குர்பானுடைய பணத்திலே குர்பானி தான் செய்வார்கள். ஆனா அந்த பணத்தை எடுத்து ஏழைகளுக்கு பங்கிட மாட்டாங்க. ஏழைகளுக்கு கொடுங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஹஜ்ஜுக்கு போன இந்த பணத்தை வந்து நான் என்ன செய்யறேன், ஒரு ஏழை குமருக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னா இதுவும் தவறு தான். ஹஜ் என்பது ஹஜ்ஜுக்கு தான் போனேன். ஏன்னா மார்க்கம் என்பதே, தீன் என்பதே நம்ம இஷ்டத்துக்கு தீனை மாற்ற முடியாது. தீனை நம்ம இஷ்டத்துக்கு மாற்ற முடியுமா? மாற்ற முடியாது. அல்லாஹ் தீனை நம்ம இஷ்டத்துக்கு என்ன செய்ய முடியாது, மாற்ற முடியாது. ஆகிய கண்ணியம் அல்லாஹ்வின் நிலையிலே குர்பானுடைய நாளில் குர்பானியை மட்டும்தான் அல்லாஹ் விரும்புறான். இந்த மாதத்துல அல்லாஹ் விரும்பக்கூடியது, ரொம்ப ரொம்ப ரசிக்கக்கூடியது ஒன்று, மூணு விஷயம் இருக்கு. ஒண்ணு தொழுகை, ரெண்டாவது தக்பீர். முதல் முதல்ல இந்த மண்ணில காபத்துல்லாவை கட்டிய உடனே லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், இல்ல இல்ல இல்ல, சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இந்த துஆவை ஓதி ஆதம் அலைஹி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குமார்கள் தவாஃப் செய்ய கற்றுக் கொடுக்கின்றார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குமார்கள் தவாஃப் செய்ய கற்றுக் கொடுக்கின்றார்கள். அந்த நேரத்துல மலக்குமார்கள் ஓதிய துஆ சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இதை பார்த்து என்ன சொன்னாங்க தெரியுமா? லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று ஓதினார்கள். ஆகிய மலக்குமார்களும் மனிதர்களும் நபிமார்களும் ஓதிய தஸ்பீ இந்த மாதத்தில் தான் இறங்கியது. ஆகையால அதிகம் அதிகம் என்ன செய்ய தஸ்பீ ஓதுங்கள். சொல்ல போனால் அரப்பா ஒன்றிலிருந்து ஒன்பது வரை நோன்பு வைக்க வேண்டும். ஆனா ஒரு நோன்பு வைத்தாலும் போதும், போதுமானது. ஆகையால அரப்பாவுடைய நோன்பை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை அடுத்த சனிக்கிழமை குர்பானி கொடுக்கறதை மிஸ் பண்ணாதீங்க. கண்ணியமிகுந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானி கொடுப்பதற்காக, குர்பானியை தவிர்ப்பதற்காக பல காரணத்தை சொல்லி நாம் என்ன செய்யலாம், குர்பானியை தவிர்த்து விடலாம். நீங்க இங்க காரணத்தை சொல்லலாம், நாளைக்கு அங்க காரணத்தை சொல்ல முடியாது. குர்பானுடைய முடி அளவுக்கு அல்லாஹ் தஆலா பாவத்தை மன்னிக்கிறான். ஆட்டுடைய முடியை நம்மளால எண்ண முடியாது, நம்ம தலைமுடியை நம்மளால எண்ண முடியல. அப்ப ஆட்டுல இல்ல மாட்டுல இல்ல ஒட்டகத்துடைய ரோமங்களை நம்மளால எண்ண முடியுமா? அந்த அளவுக்கு நான் என்ன செய்ய நன்மையை கொடுக்கின்றோம். நம்ம எந்த அளவுக்கு கொடுத்த ஆடு அல்லது கொடுத்த மாடு நம்ம கொடுக்கின்றோமோ அந்த அளவிற்கு ஏழுநூறு மடங்கு அதுக்கு நன்மையாக அல்லாஹ் தருவானா. நாளைக்கு ஒரு பிரியாணியை நம்ம நம்ம கையால வாங்கி கொடுக்கிறோம்னா அது என்ன செய்வாங்க, அல்லாஹ் பரிந்துரை செய்யும். ஆகையால.